ஒரே ஒரு சின்ன கிஃப்ட் கொடுத்துட்டு நீங்க உட்காந்துக்கோங்க ப்ளீஸ்.
அம்மா, அம்மா, அம்மா. கருவாக இருந்தேனே, உருவை நீ தந்தாயே, அம்மா நீ என்னை விட்டு
இந்த நிகழ்ச்சி ஆரம்பிச்ச ஃபர்ஸ்ட் செகண்ட்லேருந்து லாஸ்ட் செகண்ட் வரைக்கும் the way she's looking at you, எவ்வளோ ப்ரௌடாக அவங்களுடைய வளர்ச்சியை பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஒவ்வொரு வார்த்தை உங்களை பற்றி மற்றவங்க பேசும்போது that smile on her face, அது அம்மால மட்டும் தாங்க முடியும். அஹ் ரவி மோகன் சார் உங்களுக்காக ஒரு அழகான கிஃப்ட் வச்சிருக்காருமா. How happy are யூன்னு ஃபர்ஸ்ட் சொல்றீங்களா? Would you like to say few words?
அவன் குழந்தையில நடக்கும்போது கீழே விழுந்துடக்கூடாதுன்னு பின்னாடியே போய் பிடிச்சவன் நான்.
சரி சரி
அவன் எல்லாமே.
ஓகே. என்னம்மா நமக்கு இல்லை என்னம்மா? ஓகேம்மா, சரி நீங்கள் போறீங்களா? இல்லை ஒரே ஒரு கிஃப்ட் மட்டும் கொடுத்துட்றேன்.
அம்மாக்கள் கிட்ட நம்ம வார்த்தைகள் கேட்டால் அவங்களுடைய கண்ணீர் தாங்க வார்த்தையே. அது ஆனந்த கண்ணீர் தான். அந்த கண்ணீர் தான் அவங்களுடைய வார்த்தையே. The tears say more than words can ever say, and that's why a mother can never be replaced in this world. ஒரு ஒரு சின்ன கிஃப்ட் மட்டும் நீங்கள் வச்சிருக்கீங்க. So let's just get the gift out. மா, இது உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். இதை நீங்கள் பொக்கிஷமாக வச்சுப்பீங்க உங்களுடைய வீட்டில்.
அம்மா நீ என்னை விட்டு போகாதே, அம்மா நீ என்னை விட்டு.
நம்மளுடைய வாழ்க்கையில எவ்வளோ சந்தோஷம் இருந்தாலும் எவ்வளோ துக்கம் இருந்தாலும் அம்மாவுடைய மடியில படுத்துக்கிற அந்த சுகம் தாங்க. When we forget the rest of the world and only remember her and that moment, அந்த ஒரு தருணம், இந்த தாயினுடைய மடி, அதுக்கு ஈடு இணையே கிடையாதுங்க. உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச இன்னொரு ஒரு ஸ்டாச்சுவும் வச்சிருக்காங்க, மகாலட்சுமி ஸ்டாச்சுவும் வச்சிருக்காங்கம்மா. வா, டக்குன்னு ஃபாஸ்டா நடந்து போறாங்களே. கீழே கொடுத்துடலாம் அம்மாக்கு அந்த ஸ்டாச்சுவை. Kenisha, will you do the honors? அந்த மகாலட்சுமி ஸ்டாச்சு வச்சிருக்காங்க.
என் வானம் நீயே, உன் வேகம் நானே, என் சாமி நீயே, உன் கோவில் நானே, ஆசி தந்தாயே, ஓ நன்றி தாயே.
உங்களுடைய அண்ணா கண்டிப்பா நீங்க மேடைக்கு கூப்பிட்டு வரணுமே. We'd like to hear him say a few words. Director மோகன் ராஜா அவர்கள், அவர் தான் இந்த பயணத்தை ஆரம்பிச்சே வச்சாரு உங்களுக்காக. அதனால இரண்டு பிரதர்ஸ்க்குமே ஒரு பலத்த கரகோஷம் கொடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். ஒரு திறமையுள்ள இயக்குனர் ரவி மோகனுடைய சினிமா ஜேர்னிக்கு பிள்ளையார் சுழி போட்டு வச்ச அந்த ஒரு முக்கியமான பர்சனாலிட்டி அவருடைய அண்ணா. Can we have the mic, please? ஒரு அண்ணாவா you must be really proudல உங்க தம்பி பத்தி எவ்வளோ நிறைய விஷயங்கள் எல்லாருமே சொல்லியிருக்காங்க. And we know that you're very close. நிறைய வேலை வாங்குவீங்க, ஆனா நிறைய பாராட்டவும் செய்வீங்கன்னு தெரியும். எவ்வளோ சந்தோஷமா இருக்கு இந்த ஒரு மோமெண்ட்ல.
முதல்ல வாழ்க்கையுடைய ஒரு சர்க்கிள் தெரியுது, ஃபுல்ஃபில் ஆயிருக்கு. I've seen a full circle of life. எல்லாருக்கும் வணக்கம். இங்கே எல்லாம் வாழ்த்துறதுக்கு எப்பவுமே கூட இருப்போம். என் தம்பி எல்லா வளர்ச்சியிலையும் கூடவே இருந்து சந்தோஷப்பட்டுட்டே இருக்கிற ஒரு பாக்கியத்தை அவன் எனக்கு கொடுத்துட்ருக்கான். எனக்கு பதினேழு வயசு இருக்கும்போது அவனுக்கு பதினோரு வயசில் அஞ்சு மணி நேரம் அரங்கேற்றம் பண்ணான். அஞ்சு மணி நேரம் பரதநாட்டிய அரங்கேற்றம் பண்ணான். அஞ்சு மணி நேரம் நான் ஸ்டாப்பாக. அன்னைக்கு நான் அண்ணனா இல்லை, நான் அவனை அண்ணனா பார்த்தேன், அண்ணாந்து பார்த்தேன். யாரா இவன், நம்ம கூட இவனை மிரட்டி உருட்டி நம்ம ஏதோ பண்ணிட்டு இருப்போமே, அவனா இவன் பார்த்தேன். அதே அண்ணாந்து இன்னைக்கு பார்க்குறேன். சந்தோஷமா இருக்கு. ப்ரொடியூசர் அண்ட் டைரக்டர் ரவி, ரெண்டு பெரிய பொறுப்பு. இந்த புதுப்பேட்டையில் ஒரு படத்தில் ஒரு சீன் வரும், டைலாக் வரும். தனுஷ் அண்ட் பாலாசிங்க்கு ஒரு சீன் வரும். அப்போ பேசிகிட்டே இருக்கும்போது திடீர்னு ஒரு அருவாள் எடுப்பார் பின்னாடி இருந்து. டே, இவ்வளோ நேரம் இதை வச்சா பேசிக்கிட்டு இருந்த அப்படின்னு கேட்பாரு பாலாசிங் கேட்பாரு. இதெல்லாம் வச்சுக்கிட்டா என்கிட்ட நீ நடிச்சிட்டு இருந்த.
இவ்வளோ திறமையை வச்சுக்கிட்டு நான் சொன்ன பேச்செல்லாம் கேட்டுக்கிட்டு முதல் படத்துலேருந்து the best directors ஆக்டராக இருந்தான். இனிமேந்து the best டிரெக்டராக இருந்து வருவான், எனக்கு நம்பிக்கை உண்டு. அவனுடைய சென்சிபிலிட்டிஸ், அவனுடைய திறமையை பக்கத்துலேருந்து பார்த்த வெகு சிலரில் நான் ஒருத்தன். ரொம்ப ரொம்ப அமோகமாக வருவான். இந்த நல்ல நாளில் என்னுடைய மனப்பூர்வமான வாழ்த்துக்கள் அவனுக்கு. அதை நான் இந்த வாழ்த்துக்களை சொல்கிறத விட கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நீங்கள் மைண்ட் வாய்ஸ் பற்றி கேட்டுட்டு இருந்தீங்க. இங்கே சத்தியம் பண்ணி சொல்ல முடியும், இங்கே இருக்கிற ஒவ்வொருத்தருடைய மைண்ட் வாய்ஸும் மவுத் வாய்ஸும் ஒன்றே ஒன்று தான், ரவி நல்லா இருக்கணும். அது நான் வந்து இப்படி ஒரு புண்ணியத்தை சில பேர் மட்டும்தான் வந்து இருப்பாங்க, அந்த சொல்ல முடியும் தைரியமா. இவ்வளவு உறவுகளை நட்புகளை சம்பாதிச்சிருக்கான். இங்கே வந்திருக்கிற ஒவ்வொருத்தருக்கும் நான் இந்த குடும்பத்தின் சார்பாக நான் நன்றி சொல்லணும். நான் அதை வந்து ரவி தனியாக சொல்கிறது வேற, இவன் எங்களுக்கு பெருமையாக இருக்குது, இவ்வளோ பேரை சம்பாதிச்சிருக்கான்னு ஒரு பெருமை இருக்குது. ரொம்ப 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 நன்றி. ரொம்ப ரொம்ப என் தலை குனிந்து நான் வந்து வணக்கத்தை நான் தெரிவிக்கிறேன். உங்கள் ஒவ்வொருத்தருக்கும் thanks இங்கே வந்ததுக்கு, அவங்க கூட சப்போர்ட்டாக இருக்கிறதுக்கு. ஃபேமிலி சப்போர்ட்டாக இருந்தது வேற, இப்போ அவங்க நீங்கள் எல்லாரும் support. Thank you so much. And போட்ட ஒவ்வொரு ப்ரோமோவுமே ரொம்ப அற்புதமாக இருந்துச்சு. அந்த டீம் ஒவ்வொருத்தருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள், மிகப்பெரிய வாழ்த்துக்கள். Thank thank you.
Thank you. நீங்க வார்த்தைகளா விஷ் பண்ணிட்டீங்க, அண்ணனா ஒரு ஹக்கு கொடுத்து விஷ் பண்ணீங்கன்னா he'll be very thrilled. Thank you, thank you, thank you so much. ரெண்டு பிரதர்ஸ்க்குமே thank you very very much. அடுத்ததா நிறைய நட்சத்திரங்கள் வந்திருக்காங்க அண்ட் இண்டஸ்ட்ரியில இருக்கக்கூடிய வெல்விஷர்ஸ் வந்திருக்காங்க. ஸோ அவங்களுடைய வார்த்தைகள் அண்ட் விஷஸையும் நம்ம வந்து கேட்க கடமைப்பட்டிருக்கோம். Can we have karate பாபுனுடைய director Thiru Ganesh Babu அவர்கள் அண்ட் நடிகர் மணிகண்டன் அவர்கள் ஆன் ஸ்டேஜ் ப்ளீஸ்.